ஏசாயா அதிகாரம் 61 வசனம் 4. அவர்கள் நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை, நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை நீங்க கட்ட போறீங்க. அநேகருக்கு அது ஒரு பாழான ஸ்தலமாக தெரிந்தது, பிரயோஜனம் இல்லாத ஒன்றாக இருந்தது. ஆனால் கர்த்தர் அதை உங்க கைகளில் கொடுத்து புதிதாய் கட்டப்போகிறார். நீங்க அதை ஆசிர்வாதமாக மாற்ற போறீங்க. அது அநேகருக்கு ஆசிர்வாதமான ஒன்றாக தெரியவில்லை. அநேக வருடங்கள் பூட்டி கிடந்தவைகள், அநேக வருடங்கள் எதுக்குமே யூஸ் இல்லாமல் முடக்கப்பட்டவைகள், கர்த்தர் அதை உங்கள் கைகளில் தந்து அதை ஒரு ஆசிர்வாதமாக மாற்றப் போகிறார். நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை நீங்க கட்ட போறீங்க. இடிந்து கிடந்தவைகளை கர்த்தர் புதிதாய் உங்களை கொண்டு கட்டப்போகிறார். அது ஏசப்பாவுடைய நாமத்திற்கு மகிமையாய் இருக்க போகிறது. உங்கள் இருதயத்திற்குள்ள அநேக ஆசைகள் ஒரு காலத்தில் இருந்துச்சு. ஆனால் நாட்கள் போக போக உங்கள் வாழ்க்கையில் நடந்த சில வைகளினால் அதெல்லா ஆசையையும் நீங்கள் மறந்தே போயிட்டீங்க. எதுக்கு அதெல்லாம், சரிப்பா ஏதோ வாழ்கிறேன் ஏதோ இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலைமையில நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறது என்ன தெரியுமா? ஏசப்பா எனக்கு போதும்பா, என்னால் முடியல, இதை என்னால் மேனேஜ் பண்ண முடியல, நான் இப்படியே இருந்துட்டு போயிடுறேனே, எனக்கு போதும் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு கர்த்தர் உங்கள் மேலே ஆசிர்வாதங்களை வைக்க போகிறார். எல்லாருக்கும் இது கொடுப்பாங்களா அப்படின்னா எனக்கு தெரியல. ஆனால் எல்லாவற்றையும் சந்தோஷத்தோட சகித்த உங்களுக்கு கர்த்தர் தரப்போகிறாங்க. நன்மையை மட்டும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு கஷ்டம் வரும்போது ஏன் ஏசப்பா என் வாழ்க்கையில் இதை அனுமதிச்சிங்க அப்படின்னு அப்பா கிட்ட கேள்வி கேட்டு தூரமாக போயிருக்கிறவங்களுக்கு தெரியல. ஆனால் சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, துக்கமாக இருக்கும்போதும் சரி, நீங்கள் அனுமதிச்சனால தான் இது என் வாழ்க்கையில் நடந்தது, எனக்கு இது கஷ்டமாக தான் இருக்குது, ஆனாலும் இதை நான் ஏற்றுக்கிறேன்ப்பா, இந்த தீமையை எனக்கு நீங்கள் நன்மையாக மாற்றுவீங்க, அது வரைக்கும் நான் காத்திருக்கிறேன்ப்பா, என் நேரத்துக்காக நான் உங்கள் பாதத்தில் காத்திருக்கிறேன்னு எந்த சூழ்நிலையிலையும் ஏசப்பாவை விட்டு கொடுக்காம, யாரிடத்துலையும் ஏசப்பாவை பற்றி தவறாக பேசாமல், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ஏசப்பாவுக்காக நீங்கள் சகித்த சகிப்பு, நீங்கள் பொறுத்து கொண்டிருந்த அந்த நாட்கள், அதுக்கான பலனை கர்த்தர் தரப்போகிறார். ஆமாங்க, உங்கள் கைகளில் கர்த்தர் தரப்போகிற ஆசிர்வாதத்திற்கு உங்களால் எத்தனை வருஷம் உழைச்சா கூட, எவ்வளவு பிளான் போட்டால் கூட நடக்காத ஒன்றை நீங்கள் வேணாம் வேணான்னு சொல்லும் போதும் கர்த்தர் உங்கள் கைகளில் கையை பிடிச்சு நீ வச்சுக்கோன்னு தரப்போகிறாங்க. Jesus is going to do something miracle for you. ஏன் அப்படின்னா நீங்கள் அவருக்காக நின்னீங்க. கர்த்தர் உங்களுக்காக நிற்பாருங்க, நிற்கிறாங்கங்க. சும்மா எல்லாம் இல்லைங்க. நீங்கள் அழுத அழுகை அவருடைய கைகளில் இருக்கிறது. நீங்கள் சகித்து கொண்டது, நீங்கள் பொறுத்து கொண்டது, நீங்கள் அமைதியாக இருந்தது எல்லாமே அப்பா கணக்கில் வைத்திருக்கிறாங்க. மனிதர்கள் அதுக்கு பிரதிபலனா ஏதாவது செய்வாங்களா அப்படின்னா எனக்கு தெரியலை. ஆனால் ஏசப்பா உங்கள் அப்பா உங்களுக்காக செய்வாங்க. உங்களால் பேச முடியும், அந்த இடத்துலையும் நீங்கள் அமைதியாக இருந்தீங்க. உங்களால் எதிர்க்க முடியும், ஆனாலும் நீங்கள் அமைதியாக இருந்தீங்க. இப்போ நான் பேசினா பிரச்சனை பெருசு தான் ஆகும். இப்போ இதுக்கு நான் ரியாக்ட் பண்ணால் இன்னும் பெருசாக தான் சமாதான கேடு வரும் அப்படிங்கிற ஒரு இருதயத்தில் அந்த எண்ணத்தோட நீங்கள் பொறுத்து கொண்டது, சகித்து கொண்டது கர்த்தருடைய கணக்கில் இருக்குது. அதற்கான பலனை அனுபவிக்கும் நாட்கள் இது. சூப்பர் நேச்சுரல் ஸ்பீட் கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை. சீக்கிரத்தில் சிலவைகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அது ஒரு சூப்பர் நேச்சுரல் ஸ்பீடில் உங்கள் வாழ்க்கையில் சிலவைகளை கர்த்தர் செய்ய போகிறாங்க. ஆமாம், பாழானவைகளை கர்த்தர் உங்கள் கைகளை கொண்டு கட்டுவார். நிர்மூலமாக்கப்பட்டு இடிந்து கிடக்கிறதை நீங்கள் கட்டுவீங்க. கர்த்தர் உங்கள் கைகளை கொண்டு கட்டுவார். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் தருகிற இந்த வார்த்தைக்காக நன்றி மட்டும் சொல்லுங்க. நீங்கள் என் வாழ்க்கையில் என்ன செய்யணுமோ செய்யுங்கப்பா, என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லிருங்க. நீங்கள் நினைத்ததை காட்டிலும் மேலானவைகளை அப்பா உங்கள் வாழ்க்கையில் செய்வாங்க. எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் முடக்கப்பட்டு கிடக்கிறதோ அதை பார்த்து சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினால இந்த இடத்துல இந்த விஷயத்தில் நான் சூப்பர் நேச்சுரல் ஸ்பீடை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினால நீங்கள் கட்டளை இடுங்க, அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். தீமையானவைகள் இல்லை, நன்மையானவைகள், தேவனுக்கு சித்தமானவைகள். ஏதோ அப்படி இப்படி அது கிடையாது. தெளிவாக அப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்து வார்த்தையை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு சித்தம்னா இது நடக்கட்டும், இந்த ஒரு வார்த்தை எல்லா இடத்துலையுமே நம்ம சொல்ல வேண்டிய ஒன்று. ஏன்னா நம்ம என்ன முயற்சி பண்ணாலும், ஒருவேளை சுயமாக நம்ம என்ன முடிவு எடுத்து அதுக்கு காரியங்களை நம்ம நடப்பித்தாலும், தேவ சித்தம் இல்லை அப்படின்னா அதில் ஒரு மகிமை இருக்காது. அதனால ஏசப்பா உங்கள் சித்தம் மட்டும் நடக்கட்டும், இது உங்களுக்கு சித்தமாக இருந்தால் மட்டும் வாய்க்கட்டும், இதை மட்டும் நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. தேவ நாமம் உங்கள் வாழ்க்கையில் மகிமைப்படும். கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிற எல்லாவற்றிலையும் அப்பாவுடைய நாமம் மகிமைப்படும். ஆமாங்க, ஏசப்பா உங்கள் கைகளை கொண்டு சில வைகளை கட்டி எழுப்ப போகிறார். நெடுங்காலமாய் பாழாய் கிடந்தவைகளை நீங்க கட்டி எழுப்புவீங்க. இடிந்து கிடந்தவைகளை நீங்க புதிதாய் கட்டுவீர்கள். கர்த்தர் உங்களை கொண்டு கட்டுவார், உங்களை வாழ வைப்பார். நீங்க வாழ்ந்திருப்பீங்க, நீங்க ஆசிர்வாதமாய் இருப்பீங்க. அநேகருக்கு ஆசிர்வாதமாக கர்த்தர் மாற்றுவார். ஒரே ஒரு சீக்ரெட் என்ன தெரியுமா? கர்த்தர் உங்கள் கைகளில் தருகிற ஆசிர்வாதத்தை, கைகளின் பிரயாசத்தை, இல்லை உங்களுக்கு தருகிற பலனை, உதவி செய்கிற அந்த இருதயத்தை, அந்த குணத்தை தயவு செஞ்சு மனிதர்களிடத்துல நன்றியை எதிர்பார்த்து அவங்க செய்யலை அப்படிங்கிறதோட ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஏசப்பா உங்களுக்கு பலன் தருகிற வரைக்கும் உங்களால் முடிஞ்ச உதவியை உங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கு செய்து கொண்டே இருங்க. பெருசாதான் செய்யணும் அப்படி இல்லைங்க. ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு 10 ரூபா கையில் கொடுங்க, போதும். மனம் நிறைஞ்சு கொடுங்க, நன்றியை எதிர்பார்க்காம கொடுங்க. இந்த காலத்தில் யாரையுமே நம்ப முடியலை, யாருக்கு என்ன செய்யணும்னு தெரிய மாட்டேங்குது. ஏசப்பா கிட்ட சொல்லுங்க, ஏசப்பா ஒவ்வொரு மாதமும் இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி நான் கொஞ்சம் காசை சேர்த்து சேர்த்து வைக்கணும். நான் அதை சேர்த்து வச்சு நான் யாருக்கு ஹெல்ப் பண்ணணும், இல்லை யாருக்கு நான் உதவி செய்யணும், உண்மையிலே உதவி தேவைப்படுகிற ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன், எனக்கு சொல்லுங்க, எனக்கு காண்பித்து தாங்க அப்படின்னு நீங்கள் ஏசப்பா கிட்ட ஒரு வார்த்தையை சொல்லணும். என் கையின் பிரயாசத்தை நான் சாப்பிடுவேன், இந்த வசனத்தையும் நீங்கள் சொல்லணும். வீணா என்னுடைய கையின் பிரயாசம் செலவாகக்கூடாது அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லணும். ஏசப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியவங்களை காண்பித்து தருவாங்க. நீங்கள் ஜெபம் மட்டும்தான் பண்ணணும். உங்கள் இருதயத்தில் ஒரு ஆசையோட ஏசப்பா கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வழிகளை ஏசப்பா திறந்து தருவாங்க. 1 ரூபா நம்ம கணக்கு பார்த்தோம் அப்படின்னா அதில் எதுவும் நம்ம செய்ய போகிறதில்ல. ஒரு 10 ரூபா அவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது ஏசப்பா அதை 100 உங்களுக்கு திருப்பி தருவாங்க. அவர் யாருக்கும் கடனாளி அல்ல. அதுக்காக ஏசப்பா எனக்கு இந்த காசை திருப்பி தரணும், திருப்பி தருவாங்க, இதை பெருசாக எனக்கு தருவாங்க, அதனால இதை நான் செய்கிறேன் அப்படின்னு நம்ம செய்யக்கூடாது. ஏசப்பா நம்மளுடைய இருதயத்தை பார்க்குறாங்க. முழு இருதயத்தோட சந்தோஷமாக என்ன செய்தாலும் செய்யுங்க.
ஏசப்பா பல மடங்கு உங்களை ஆசிர்வதிப்பாங்க. நல்ல இருதயம் நமக்கு வேணும். அந்த இருதயத்தை தான் ஏசப்பா விரும்புகிறாங்க. அந்த இருதயத்தில் தான் ஏசப்பாவும் தங்கி இருக்கிறாங்க. ஏசப்பா ரொம்ப நல்லவங்க. உங்கள் வாழ்க்கையில் நன்மையானவைகளை மட்டும்தான் செய்கிறாங்க, செய்கிறாங்க, இனிமேலும் செய்வாங்க. எல்லாவற்றையும் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கோங்க. ஏசப்பா உங்களை ஆசிர்வதிப்பாங்க. உங்கள் கைகளில் சிலவைகளை கர்த்தர் தராங்க. அதை நீங்கள் கட்டி எழுப்பும்படிக்கும் உங்கள் கைகளை கர்த்தர் ஆசிர்வதிக்கிறாங்க. இந்த வார்த்தைக்காக அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் இந்த வார்த்தை சீக்கிரத்தில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேற வேண்டும் என்று உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆமேன். Have a blessed day. God bless you.